ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான Hair Pack எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு மருதாணி ஒரு ரெண்டு கொத்து எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை நாலு, துளசி ஒரு கொத்து, செம்பருத்தி பூ ஒரு நாலு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து, ஃபைனலாக நம்மளோட அயன்மேன் முருங்கைக்கீரை ரெண்டு கொத்து. இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இப்போது செம்பருத்தி இலையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். துளசி எதுக்குன்னா நமக்கு கோல்டு, சைனஸ் ப்ராப்ளம் அந்த மாதிரி எதுவும் வராது. மருதாணி, கருவேப்பிலை வந்து நல்லா முடி வளர்ச்சியை தூண்டும், அதுக்காக கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துக்கலாம். செம்பருத்தி பூவில் அந்த மகரம் அதை வந்து நம்ம போடக்கூடாது, ஏன்னா அது வந்து அரையாது. அதனால் மகரமும் அந்த கீழே இருக்க காம்பும் போடாமல் அதை எடுத்துகிட்டு வெறும் இதழ் மட்டும் நம்ம சேர்க்கணும். நம்ம நாலு பூ சேர்த்தாலே போதும், நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது முருங்கைக்கீரையை கோம்பு இல்லாமல் பறித்து போட்டுக்கோங்க. கோம்பு கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுன்னுலாம் இல்லை, இந்த அளவுக்கு பறித்து போட்டிங்கனாலே போதும், அது மஞ்சி வந்துடும். இதில் இருக்கிறது எல்லாமே நம்மளோட ஹேருக்கு அவ்வளோ ஒரு க்ரோத்தை கொடுக்கும், ஷைனிங்கை கொடுக்கும். ஏன்னா நம்ம க்ரீன்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம். இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மயஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நம்ம அப்ளை பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்து நம்ம ரெகுலரான ஷாம்பு, மைல்டான ஷாம்பு போட்டு இல்லை சீயக்காய் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் சப்ஸ்கிரைப் our channel.